Sri Kuberan TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் sevvai peyarchi palangal அதை பற்றி தான் சொல்ல போகிறோம். வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 26/8/2024 முதல் அக்டோபர் மாதம் 23/10/2024 வரை கிட்டத்தட்ட ஒரு 57 நாட்கள். பொதுவாக ஒன்றரை மாதம் தான் அந்த செவ்வாய் பகவான் இருப்பார், கொஞ்சம் கூட இருக்கார் இந்த தடவை. இந்த செவ்வாய் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசி செல்லக்கூடிய மிதுன sevvai peyarchi palangal என்று சொல்லப்படுவதாகும். அதனுடைய பயிற்சி பலன்களை முதலில் பொது பலன் சொல்லிவிட்டு அடுத்ததாக 12 ராசிக்கும் சொல்லியிருக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய குருநாதன் வணங்குகிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மாந்தன் மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். sevvai peyarchi palangal போது பார்க்கும் பொழுது செவ்வாய்க்கு சனி கிரகத்தை போலவும் குரு பகவானுடைய அந்த கிரகத்தின் பார்வை போல 3 பார்வைகள் அதற்கு உண்டு. செவ்வாய் தான் இருக்கும் இடத்திலிருந்து 4ஆம் வீட்டையும் 7ஆம் வீட்டையும் 8ஆம் வீட்டையும் பார்ப்பார். 3 பார்வைகள் உண்டு. அந்த வகையிலே இந்த மிதுன செவ்வாயில இருந்து கன்னி ராசியையும் தனுசு ராசியையும் மகர ராசியையும் பார்க்க இருக்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது பொது பலன்கள் சொல்லக்கூடிய வகையிலே பார்க்கும் பொழுது செவ்வாய் இது நாள் வரை குருவுடன் இருந்து குருமங்கள யோகம் ஏற்படுத்தி கொடுத்திருந்தார். இப்பொழுது அந்த குருவை விட்டு விலகி மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். மிதுனத்திற்கு புதன், புதனுக்கும் செவ்வாயும் பகை ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் அந்த மிதுன ராசியிலிருந்து அவர் பார்க்கக்கூடிய பார்வையிலும் பலன்களும் அவர் பயிற்சி ஆகும்போது உள்ள கிரக நிலைகள் வைத்துமே இந்த பொது பலன்கள் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது ரிஷபராசியிலே குரு பகவான், மிதுன ராசியிலே செவ்வாய் பகவான், கடகராசியிலே புத பகவான், சிம்ம ராசியிலே சூரிய பகவான், கன்னி ராசியிலே கேது பகவானும் சுக்கிர பகவானும், அடுத்ததாக கும்பராசியிலே சனி பகவானும் மீன ராசியிலே ராகு பகவானும் வீற்றிருக்கிறார்கள். இந்த வகையிலே இருக்கக்கூடிய இந்த கிரக நிலவரங்களை வைத்து பொது பலனை சொல்லப்போகிறேன். இதனால் வரைக்கும் இருந்த யோகங்கள் சற்றே விலகி இருக்கிறது. இருந்தாலும் மிதுன ராசியிலே செவ்வாய் பெயர்ச்சி ஆவதால் அந்த செவ்வாயுடைய தன்மையான போர்க்குணம், பிரச்சனைகள், அடுத்தவர் மேல் வைத்துள்ள விமர்சனங்கள் இதெல்லாமே கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா புதன் பகவான் எல்லோரும் ஒத்துப்போகக்கூடிய கிரகமாக சொல்லப்படுகிறது. அந்த வீட்டிலே வந்து அமரும் பொழுது எப்பொழுதுமே ஒவ்வொரு வீட்டில் அமரும் போது அந்த வீட்டுடைய அதிபதியுடைய குணங்கள் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். அந்த வகையிலே பார்க்கும்போது புதனுடைய தன்மை விளங்க இருக்கிறது. அப்பொழுது இதனால் வரை இந்த போராட்டங்கள், ஒருத்தரை ஒருத்தர் விமர்சனம் செய்து கொள்வது எல்லாமே கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். கல்வியில் வளர்ச்சி உண்டாகும். படித்த பண்டிதர்கள், உண்மையான பண்டிதர்கள், உண்மையான கல்வியிலே வளர்ச்சி அடைந்தவர்கள், சாஸ்திரம் தெரிந்தவர்கள், இவர்கள் எல்லாரும் இப்பொழுது வெளியே வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்து நல்வழி காட்டி அவர்களை கடைத்தேற்றப் போகிறார்கள். அதுவும் இல்லாமல் கடகராசியில் இருக்கிற புதன் பகவான் சந்திரனுடைய வீட்டில் இருக்கிறனால நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பார். தாயில் வழி உறவுகளை பலப்படுத்துவார். புதன் என்றாலே உறவுகளுக்கு உரிய கிரகமாக சொல்லப்படுகிறது. அப்பொழுது விட்டுப்போன உறவுகள் வந்து சேரும் காலகட்டமாக இது அமையப் போகிறது. மாமன் மைத்துனர் வகை, தாய் வழி உறவு, அக்காள் தங்கை உறவு, இதெல்லாமே மேம்பட போகிறது. பொதுவாக உறவினர்களும் நண்பர்களும் வந்து ஒருங்கிணைந்து செயல்படுவார்கள், எல்லோருக்கும் உதவி புரிவார்கள். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அடுத்ததாக சிம்ம ராசியிலே சூரியன் தன்னுடைய வீட்டிலேயே இருக்கிறபடியால் அரசாங்கத்தினுடைய ஆதரவு கிடைக்கும், மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கப்படும், அரசாங்கத்தின் ஆதரவு பெருகும், அவர்களுடைய சலுகைகள் மக்களுக்கு போய் சேருகிறதா இல்லையா என்று பார்ப்பார்கள். மிகுந்த விழிப்புணர்வுடன் இருப்பார்கள். அது இல்லாமல் மக்கள் மனதிலே நல்ல ஒரு தன்னம்பிக்கை வெளிவரும், துணிச்சல், தைரியம் இதெல்லாம் மேலோங்கி அவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறும். அடுத்ததாக கன்னிராசியில் இருக்கக்கூடிய கேது பகவானுடைய சுக்கிரன் சேர்ந்திருக்கிறனால் கேது ஞான வாழ்வு, சுக்கிரன் இன்ப வாழ்வு. அப்பொழுது இரண்டுமே மாறி மாறி இருக்கப் போகிறது. பெரும்பாலும் சுக்கிரன் அந்த வீட்டிலே நீசமாகிறார். கன்னிராசியிலே சுக்கிரன் நீசமாகிறார், தன்னுடைய சக்தியை இழந்து விடுகிறார். அப்பொழுது எல்லா கிரகத்தை விட கேதுக்குத்தான் அதிகமாக சக்தி உள்ளது. மற்ற 8 கிரகங்களை விட கேதுக்குத்தான் அதிக சக்தி உள்ளது. அப்பொழுது சுக்கிரனுடைய பல குணத்தையும் எடுத்து அவர் கொடுக்கப் போகிறார். அப்போ கேது பகவான் கன்னிராசியில் இருக்கிற நாள் சுக்கிரனுடைய பலத்தை எடுத்து கொடுப்பதால் ஆன்மீக பெரியோர்கள், ஆன்மீகவாதிகள் இந்த காலகட்டங்களிலே பெண்கள் நிறைய இந்த ஆன்மீக துறையிலே நுழைந்து வெற்றி பெறுவார்கள். அவர்கள் ஜோதிடராக இருக்கலாம், அருள்வாக்கு கூறுபவர்களாக இருக்கலாம், ஆராய்ச்சி புரிபவர்களாக இருக்கலாம், மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், தியான மார்க்கமாக பயிற்சி கொடுப்பவர்களாக இருக்கலாம். இப்படிப்பட்ட வகையிலே பெண்கள் கை ஓங்கி இருக்க போகிறது. பெண்கள் அதிகமாக இந்த துறைக்கு வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்க இருக்கிறார்கள். இது இல்லாமல் ஆன்மீக முன்னேற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். அதுவும் இல்லாமல் தடைப்பட்ட காரியங்கள், திருமண காரியங்கள், சுபகாரிய முயற்சி இதெல்லாமே நடக்கும். இதெல்லாம் நடந்து நல்ல ஒரு மக்களுக்கு வசதி வாய்ப்புகள் வந்து சேரும். அடுத்ததாக கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானால் அவர் வக்கரம் பெற்றிருப்பதனால் எந்த பிரச்சனையும் வரப்பதற்கு வாய்ப்பில்லை. நீதி நேர்மை நிலைநாட்டப்படும், நீதித்துறை மேலோங்கும். அது இல்லாமல் விவசாயம் வளர்ச்சி அடையும், மழை நிறைய பெய்யும், மழை வெள்ளம் காணும். இது இல்லாமல் பூமியிலே வெடிப்புகள், நிலச்சரிவுகள் இன்னும் இருக்கத்தான் செய்கிறது. அதுவும் வந்து அடங்கக்கூடிய அமைப்பாக இருக்கப் போகிறது. இதில்லாமல் ராகு பகவான் மீனராசியில் இருப்பதால் நல்ல ஒரு அதிர்ஷ்டமான விஷயங்கள் நடக்கப் போகிறது. எல்லோருக்கும் குரு கடாட்சம் ஏற்படும். குருவை வணங்க வேண்டும். ஜீவசமாதி தரிசனம், மகான்கள் தரிசனம் கை கொடுக்கும். நல்ல ஒரு விஷயங்களை நடத்தி கொடுக்கும். கடைசியாக ரிஷபராசியிலே குருவும் சந்திரனும் இருக்கிறார்கள். குரு மங்களயோகம் போய்விட்டாலும் இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் போது சந்திரன் குருவுடன் இருந்து குரு சந்திர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் ஒரு யோகம் போனால் இன்னொரு யோகம் வருகிறது. அதனால் குரு சந்திர யோகம் எல்லோருடைய வாழ்விலுமே ஒளி வீசக்கூடிய அமைப்பாக இருக்கும். நல்ல ஒரு புகழ், பதவி, செல்வம், அந்தஸ்து எல்லாமே தேடி வரும் மக்களுக்கு. இது பொதுவான பலனாக சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இனி வரும் 12 ராசிகளுடன் பலனை போய் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி என்னுடைய உபாசன வேதனா மகாவாராகின வணிகர். ஓம் மகிஷத் பஜாயி வித்மகி சண்டகஸ்தாயமிகி தன்னோ வாராகி பிரஜோதயாத். வாராகி பரிபூர்ண கடைக்கு சொல்லி வாழ்த்தி, சிம்மராசிக்கு ஏற்கனவே கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருந்து வந்தது. ஏனென்றால் கிரகங்கள் பொதுவாக சரியான இடத்திலே இல்லாதபடியால் அவர்கள் தட்டு தடுமாறி ஒரு விதமான பய உணர்வுடன் விரக்தியாக தான் வாழ்க்கையை நடந்து வந்து கொண்டார்கள். அதெல்லாமே சொல்லியிருந்தாங்க. பொதுவாகவே கமெண்ட்ஸில் போட்டிருந்தாங்க, சிம்மராசிக்காரங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா. இருந்தாலும் இந்த sevvai peyarchi palangal உங்களுக்கு பார்க்கும் பொழுது செவ்வாய் 11ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறார். எப்பயுமே 11ஆம் இடத்துக்கு எந்த ஒரு கிரகம் வந்தாலும் அது நன்மை தான் செய்யுன்றது சாஸ்திர விதி, ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டதாகும். அந்த வகையிலே இந்த மிதுன செவ்வாய் உங்களுக்கு 11ஆம் இடத்தில் லாபங்களை கொடுக்கப் போகிறது. அவர் பார்வைப்படும் இடங்களும் உங்களுக்கு நல்ல விஷயமெல்லாம் தரப்போகுது. இந்த 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து உங்களுக்கு உடன் பிறந்தவர்கள் மூலிமா லாபங்களை கொடுக்கும். இதனால் வரைக்கும் உதவி பண்ணாமல் இருப்பாங்க. அவங்க வந்து ஓடோடி வந்து உதவி பண்ணுவாங்க. கூட வந்து அங்கே போகலாம் இங்கே போகலாம் அப்படின்வாங்க. கூட துணைக்கு வருவாங்க, எல்லாமே செய்வாங்க. இது இல்லாமல் உங்களுக்கு தடைப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கும். சுபகாரிய முயற்சி கண்டிப்பாக பலிதமாகும். இது மாதிரிலாம் நடக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு இறை வழிபாடு கண்டிப்பாக முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தில், ஏன்னா இப்போ நல்லா இருக்க போது டைம், அதனால் செவ்வாய் நல்ல இடத்துக்கு வந்திருக்கார். அப்போது அடிக்கடி சிவ வழிபாடு, முருகர் வழிபாடு இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அக்னி சம்மந்தப்பட்ட சிவன் கோயில் போயிட்டு வரலாம், முருகர் கோயில் போயிட்டு வரலாம். அங்கே நடக்கக்கூடிய ஹோமங்களில் கலந்துக்கலாம். இல்லை வசதி வாய்ப்பு இருந்தால் நீங்கள் வீட்டில் ஒரு ஹோமம் நடத்தி அது பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வரலாம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பூமி லாபங்கள் கிடைக்கும். வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நிறைவு பெறும். கட்டி முடிக்காமல் இருந்தீங்கன்னா அதை கட்டி முடிச்சிடலாம். வீடு ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து சேரும். இது மாதிரிலாம் நடக்கும். இப்போது அரசாங்கத்துடைய தொடர்பு கிடைக்கும். போலீஸ் சம்மந்தப்பட்ட துறை, இராணுவத்துறை, இது மாதிரிலாம் உள்ள விவசாயத்துறை, இது இல்லாமல் புதுவிதமான ஆராய்ச்சிகள் செய்யக்கூடிய தொல்லியல் துறை, இது மாதிரிலாம் உள்ளவங்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். உத்தியோகம் கிடைக்கும், வியாபாரம், தொழில்கள் எல்லாமே வளர்ச்சி அடையும். இது மாதிரிலாம் நடக்க போகுது சிம்மராசிக்காரங்களுக்கு. இது இல்லாமல் இந்த சிம்மராசிக்காரங்களை பார்க்கும் பொழுது உங்களுக்கு பூர்வ புண்ணியம் நல்லா இருக்குது. பூர்வ புண்ணியம் மூலிமா முன்னோர்களுடைய வழிபாடு செய்யணும் நீங்கள் இந்த காலகட்டத்தில். அப்போது நதி ஓரம், கடல் ஓரம் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இல்லை குளக்கரை, கோவில் பக்கத்தில் இருக்கிற குளக்கரையில் முன்னோர்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். அமாவாசை என்று செஞ்சு வரலாம். காகத்திற்கு உணவு வைத்து வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா முன்னோர்களை நினைத்து வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். அது இல்லாமல் விடாமுயற்சி வெற்றி பெறும். முயற்சியை விட விடாமுயற்சி பண்ணணும். ஸோ வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுதான் விடாமுயற்சி. முயற்சின்றது ஒரு தடவை செய்வோம். ஒரு தடவை ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணுறோன்னு வச்சுங்களேன், ஒரு தடவை ஃபோன் பண்ணுவோம், எடுக்கலன்னா கம்முன்னு வந்துடுவோம். அப்படி கிடையாது. உடனே உடனே ஃபோன் பண்ணக்கூடாது. அது பண்ணால் தான் அவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். எப்பயுமே கொஞ்சம் கேப் விட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ஒரு ஃபோனு, இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு ஒரு ஃபோனு, அப்படி பண்ணலாம். ஒரு 2 தடவை 3 தடவை பண்ணிங்கன்னா அப்போ ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் சொல்லி அவங்க ஃபோன் எடுத்து உங்கள்கிட்ட பேசுவாங்க, உங்கள் பிரச்சனையும் தீரும். அப்படி விட்டுட்டிங்கன்னா நீங்களும் மறந்துடுவீங்க, அவங்களும் மறந்துடுவாங்க. இதுதான் நிறைய விஷயத்தில் என்னுடைய அனுபவத்துலேயும் ஆராய்ச்சிலையும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த உதவிகள் கிடைக்காமே போயிடும். அப்போது முயற்சியை விட விடாமுயற்சியை நீங்கள் பண்ணுறது ரொம்ப நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு இந்த காலகட்டத்தில். இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. நிறைய கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இறை வழிபாடு நீங்கள் போக மாட்டீங்க, இருந்தாலும் போயிட்டு வரணும். இப்போ உள்ள காலகட்டத்தில் போயிட்டு தான் வரணும்னு சொல்லியிருக்கேன். இது மாதிரிலாம் போயிட்டு வாங்க. அது இல்லாமல் தான தர்மம் பண்ணும்போது நிறைய வயதான பெரியவர்கள் தட்டு தடுமாறி இருப்பாங்க, நடக்க முடியாமல் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணலாம். நடக்கிறதுக்கு உண்டான வாக்கிங் இது ஸ்டிக்கு வாங்கி கொடுக்கலாம். அது இல்லாமல் உணவு சம்மந்தப்பட்டது வாங்கி கொடுக்கலாம், உடைகள் வாங்கி கொடுக்கலாம், தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் வந்து பாத்திரம் இருந்து பிச்சை எடு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நல்ல தகுதி உள்ளவங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் அதை தான தர்மம் செஞ்சுட்டு வரணும். அப்போ தான் அது பயனளிக்கும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். பெரியவங்களுடைய மதிப்பு மரியாதை இருக்கணும். அவங்க இப்போ சொல்கிறத கேட்கணும். அப்போல்லாம் பெற்றோர்கள் கண்டிப்பாக நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். ஏன்னா சிம்மராசிக்காரங்க பெரும்பாலும் தந்தை ஆசீர்வாதம், தாயாருடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக இருக்கணும். அப்போது கண்டிப்பாக எல்லாத்தையும் முன்னுக்கு வந்துடுவீங்க. நீங்கள் தினசரி சூரிய நமஸ்காரம் செய்து வரணும், அதுவும் நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இறை வழிபாடு மூலமாக, தான தர்மம் மூலமாக எல்லாம் நல்லதாக நடக்க போகுது. இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டங்கள் ஒரு பாதிக்கு பாதி கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லி, இது இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு குறிக்கோளோடு நீங்கள் பயணிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வெற்றி வரும். ஏனோ தானோ இருக்கக்கூடாது, எடுத்தங்கோத்தனக்கூடாது. சரி, இந்த விஷயத்துக்கு நம்ம போகிறோம், இதுதான் முடிக்கணும், இது சக்ஸஸ் பண்ணணும் அப்படி தான் நினைக்கணும். ஒரு பிளான் போட்டிங்கன்னா அந்த திட்டம் போட்டு அந்த திட்டத்தை முடிக்கிற வரைக்கும் தூங்காமல் முயற்சி எடுக்கணும். அதுக்குண்டான ஸ்டெப் எடுக்கணும். சொல்லுவாங்க இல்லையா, அதுக்குண்டான முயற்சி எடு, அதுக்குண்டான விஷயத்தை போடு, அதுக்கு யோசி, அதுக்கப்புறம் பண்ணு அப்படி தான் சொல்லுவாங்க. அது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா நடக்கும். நிறைய தியானங்கள் செஞ்சு வரலாம். நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் தியானம் பண்ணிட்டு வரலாம், இரவு படுக்கவும் தியானம் பண்ணிட்டு வரலாம். உங்களுக்கு குலதெய்வம், இஷ்ட தெய்வம் அந்த வழிபாடெலாம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த sevvai peyarchi பலன்கள் உங்களுக்கு ஏற்ற வகையில் அமைஞ்சு உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீரும். நான் சொன்ன அந்த இறை பரிகாரங்கள் தான தர்மம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்பட்டு அப்பாடா பரவாயில்லையே இப்போ அப்படின்னு பெருமூச்சு விட போகிறீங்க. அதுக்குண்டான காலகட்டம் தான் இப்போ வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாரும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.